Welcome to Annamar IAS Academy. நடந்து முடிந்த தேர்ட் ஃப்ரீ டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஜிகே பகுதிக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? Answer B Cheran Senguttuvan. Next question, கீழ்காணும் அரச வம்சங்களில் எது சங்க காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை? ஆன்சர் சி பல்லவர். அடுத்த கொஸ்டின், பாண்டியர் ஆட்சிக்கு பின் வந்தோர் யார்? ஆன்சர் சி களப்பிரர்கள். சேர சோழர் பாண்டியர் சொல்லுவாங்க இல்லைங்களா? சேரர்கள் சோழர்கள் பாண்டியர்களுக்கு அப்புறம் வந்தவர்கள் களப்பிரர்கள். Answer C. Next question, சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு எது? இதற்கான ஆன்சர் சி ஊர். குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? ஆன்சர் சி வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். இயற்கை வரலாறு எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஏ மூத்த பிளினி. ரோம பேரரசர் ஆரிலியன் இந்திய பட்டானது எடைக்கு எடை டேஸ் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தார். திரும்பியும் பாருங்க, ரோம பேரரசர் ஆரிலியன் இந்திய பட்டானது, இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பட்டானது எடைக்கு எடை டேஸ் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தார். ஆன்சர் பி தங்கத்துக்கு ஈக்குவலாக சொல்லியிருப்பாங்க நம்ம இந்திய பட்டை பற்றி. போரில் மரணமடைந்த வீரனின் நினைவை போற்றுவதற்காக டேஸ் நடப்பட்டன. ஆன்சர் சி ஏ மற்றும் பி, அதாவது நடுக்கல் வீரக்கல் இரண்டுமே நடப்பட்டன. சங்ககால பெண் பார்ப்பவர்கள் யார்? ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், ஆதிமந்தியார், பொன்முடியார். அனைத்தும் சரி. ஆன்சர் டி அனைத்தும் சரி. இவர்கள் அனைவரும் சங்ககால பெண் பார்ப்புலவர்கள். குறிஞ்சி நிலத்தின் கடவுள் யார்? ஆன்சர் பி முருகன். சோழர் துறைமுகம் எது? ஆன்சர் ஏ புகார். கல்லணை கட்டப்பட்ட போது எத்தனை ஏக்கர் நிலத்திற்கு அது நீர்ப்பாசன வசதியை வழங்கியது? இதற்கான ஆன்சர் பி 69,000 ஏக்கர். அதாவது கல்லணை கட்டப்பட்ட போது எத்தனை ஏக்கர் நிலத்திற்கு அது நீர்ப்பாசன வசதியை வழங்கியது? இதற்கான ஆன்சர் பி 69,000 ஏக்கர். கடைசி மௌரிய அரசரை கொன்றவர் யார்? ஆன்சர் ஏ புஷ்யமித்திரர். சாதவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? Answer A Simuka. Kushana பேரரசர்கள் அனைவரிலும் தலை சிறந்தவர் யார்? ஆன்சர் ஏ கனிஷ்கர்.
கிமு 2ஆம் நூற்றாண்டில் டேஸ் பகுதியில் கன்றா சமஸ்கிருத பள்ளி தலைத்தோங்கியது. இதற்கான ஆன்சர் பி வடமேற்கு இந்தியா. கிமு 2ஆம் நூற்றாண்டில் டேஸ் பகுதியில் கண்டரா சமஸ்கிருத பள்ளி தலைத்துவங்கியது. இதற்கான ஆன்சர் பி வடமேற்கு இந்தியா. சாகர்கள் டேஸ் நகரத்தை தலைநகராக கொண்டு காந்தார பகுதியை ஆட்சி செய்தனர். ஆன்சர் ஏ சிர்கப். புத்தசரிதம் எனும் முதல் சமஸ்கிருத நாடகத்தின் போற்றப்படும் ஆசிரியர் யார்? Answer B Ashvaghosar. சமஸ்கிருத மொழியின் இரண்டாவது இலக்கண அறிஞரான பதஞ்சலியை ஆதரித்தவர் யார்? ஆன்சர் ஏ புஷ்யமித்திரர். சாகர் வம்சத்தின் மிக முக்கியமான புகழ் வாய்ந்த அரசர் யார்? Answer D Rudradaman. Gupta வம்சத்தை நிறுவியவர் யார்? இதற்கான ஆன்சர் பி ஸ்ரீகுப்தர். பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? இதற்கான ஆன்சர் சி ஹரிசேனர். சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்புத்தூண் டேஸ் என்ற இடத்தில் உள்ளது. இதற்கான ஆன்சர் ஏ மெக்ராலி. அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார்? இதற்கான ஆன்சர் பி சுஸ்ருதர். அதாவது அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார்? சுஸ்ருதர். வங்காளத்தின் கவுட அரசர் யார்? வங்காளத்தின் கவுட அரசர் யார்? இதற்கான ஆன்சர் ஏ சசாங்கர். கீழ்காண்பவர்களில் வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டியவர் யார்? ஆன்சர் பி இரண்டாம் நந்திவர்மன். கீழ்காண்பனவற்றுள் முதலாம் மகேந்திரவர்மன் சூட்டி கொண்ட பட்டங்கள் யாவை? இதற்கான ஆன்சர் பாருங்க. A Matta Vilasan, answer B Vichitra Chittan, answer C Gunaparan. இவை மூன்றுமே அவருக்கு சூட்டப்பட்ட பட்ட பெயர்கள், அதாவது பட்டங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்காண்பனவற்றில் இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது? அதாவது இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஏ ஐகோல். அடுத்த கொஸ்டின், சிம்ம விஷ்ணுவின் பட்ட பெயர் என்ன? இதற்கான ஆன்சர் ஏ அவனி சிம்மர். பஞ்ச பாண்டவர் ரதங்கள் எங்கு உள்ளது? இதற்கான answer B Mamallapuram. Mamallapuram Chennai. Japan சரணடைவதாக எப்போது முறைப்படி கையெழுத்திட்டது? இதற்கான ஆன்சர் ஏ செப்டம்பர் 2 1945. பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுவதில் முன் முயற்சி எடுத்தவர் யார்? இதற்கான ஆன்சர் சி உட்ரோ வில்சன்.
ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் எங்கே தோற்கடிக்கப்பட்டது? இதற்கான ஆன்சர் பி மிட்வே போர். அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியது? இதற்கான ஆன்சர் சி ஹிரோஷிமா. ஹிட்லர் எவரை மிகவும் கொடுமைப்படுத்தினார்? இதற்கான ஆன்சர் டி யூதர்கள். யூதர்களை தான் மிகவும் ஹிட்லர் கொடுமைப்படுத்தியிருப்பார். ஜெர்மனியோடு மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட பிரிட்டன் பிரதமர் யார்? இதற்கான ஆன்சர் ஏ சேம்பர்லின். எப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனம் கையெழுத்தானது? இதற்கான ஆன்சர் பி ஜூன் 26, 1945. எல் அலாமெயின் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? இதற்கான ஆன்சர் சி 1942. எல் அலாமெயின் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? இதற்கான ஆன்சர் சி 1942. வெர்செயில்ஸ் உடன்படிக்கை எப்போது கையெழுத்தானது? இதற்கான ஆன்சர் டி 1919. மனித உரிமைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இதற்கான ஆன்சர் டி டிசம்பர் 10. மனித உரிமைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இதற்கான ஆன்சர் டி டிசம்பர் 10. மெய் என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான ஆன்சர் ஏ உண்மை. மெய் என்றால் உண்மை என்று பொருள். கவிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? Answer B Thara Bharathi. புதிய விடியல்கள் என்ற நூலை இயற்றியவர் யார்? இதற்கான ஆன்சர் பி தாரா பாரதி. புதிய விடியல் என்ற நூலை இயற்றியவரும் தாரா பாரதி தான். கவிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவரும் தாரா பாரதி தான். அடுத்த கேள்வி, பாரதியாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? இதற்கான ஆன்சர் டி காந்திஜி. சிவகங்கையின் மன்னர் யார்? இதற்கான ஆன்சர் ஏ முத்து வடுகநாதர். இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும்? இதற்கான ஆன்சர் சி 4 வகைப்படும். சுயம் என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான ஆன்சர் சி தனித்தன்மை. கோ என்பதன் பொருள் என்ன? இதற்கான ஆன்சர் பி பசு. பசு அப்படின்னா கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ 5. பெயர் சொல் 5 வகைப்படும். அணி என்பதற்கு டேஸ் என்று பொருள் உண்டு. ஆன்சர் ஏ அழகு. அணி என்றால் அழகு என்று பொருள்.
சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும் கண்ணாடி பொருள்கள் எதனால் உருவாக்கப்படுகின்றன? இதற்கான ஆன்சர் டி, ஏ மற்றும் பி சரியான ஆன்சர். பாருங்க, போரோசிலிகேட் கண்ணாடி, பைரக்ஸ் கண்ணாடி, சாதாரண கண்ணாடி. இது வந்து சாதாரண கண்ணாடியில் வந்து சமையலறை மற்றும் ஆய்வுகளில் பயன்படுத்தக்கூடிய கண்ணாடி பொருள்கள் உருவாக்கப்பட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா போரோசிலிகேட் கண்ணாடி மற்றும் பைரக்ஸ் கண்ணாடி இதற்கான சரியான ஆன்சர் ஏ மற்றும் பி. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? Answer A kelvin. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுதும் அதில் உள்ள மூலக்கூறுகள் என்னவாகும்? அதாவது ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது அதில் உள்ள மூலக்கூறுகள் என்னவாகும்? ஆன்சர் ஏ வேகமாக நகரத் தொடங்கும். வெப்பத்தின் அலகு என்ன? இதற்கான ஆன்சர் பி ஜூல். 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் சேரும்போது, அதாவது ஒன்றாக சேரும் பொழுது உருவாகும் நீரின் வெப்பநிலை என்ன? 30 டிகிரி ப்ளஸ் 50 டிகிரி செல்சியஸில் இருக்கிற நீர், ரெண்டு நீர் ஒன்றாக சேர்ந்தால் அதனுடைய வெப்பநிலை என்ன கேட்குறாங்க. நீரின் வெப்பநிலை என்ன? இதற்கான ஆன்சர் டி ஏறக்குறைய 40 டிகிரி செல்சியஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு இரும்பு குண்டினை 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள நீர் நிரம்பிய முகவையில் போடும் பொழுது வெப்பமானது என்னவாகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க பி, இரும்பு குண்டிலிருந்து நீருக்கோ அல்லது நீரிலிருந்து இரும்பு குண்டிற்கோ மாறாது. ஏன்னா ரெண்டுமே சமமாக தான் இருக்குது வெப்பநிலை, அதனால் ரெண்டுக்குமே மாறாது. மீதியில் பாருங்க ஏ பாருங்க ஆன்சரு, இரும்பு குண்டிலிருந்து நீருக்கு செல்லும், சி நீரிலிருந்து இரும்பு குண்டிற்கு செல்லும், இரண்டின் வெப்பநிலையும் உயரும். அப்படி கிடையாது, ரெண்டும் ஒரே வெப்பநிலை இருந்தால் மாறாது. வெப்பநிலையினை அளப்பதற்கான எஸ்ஐ அலகுமுறை என்ன? Answer A kelvin. வெப்பநிலைமானியில் உள்ள குமிழானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதில் உள்ள திரவம் என்னவாகும்? இதற்கான ஆன்சர் ஏ விரிவடைகிறது. மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை என்ன? இதற்கான ஆன்சர் பி 37 டிகிரி செல்சியஸ். ஆய்வக வெப்பநிலைமானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் என்ன? இதற்கான ஆன்சர் பாருங்க, பாதுகாப்பான திரவம், தோற்றத்தில் வெள்ளி போன்று பளபளப்பாக உள்ளது, ஒரே சீராக விரிவடையக்கூடியது, விலை மலிவானது. ஆய்வகத்தில் உள்ள வெப்பநிலை மானியில் பாதரசம் பயன்படுத்துவதற்கான ஒரே காரணம் ஒரே சீராக விரிவடையக்கூடியது. ஓகேங்களா? வெப்பம் என்பது ஒரு வகையான டேஸ். ஆன்சர் சி வெப்ப ஆற்றல். வெப்பம் என்பது ஒரு வகையான வெப்ப ஆற்றல். ஒரு பொருளுக்கு வெப்பாற்றல் அளிக்கப்படும் போது பின்வரும் நூற்றுள் எது பை எவை நிகழ முடியும்? ஆன்சர் டி அனைத்தும். விரிவடைதல், வெப்பநிலை உயர்வு, நிலைமாற்றம் இது எல்லாமே அடையும். பின்வரும் பொருள்களில் எது அதிக வெப்பாற்றலை உட்கவர்கிறது? இதற்கான ஆன்சர் ஏ திடப்பொருள்.
திட, திரவ மற்றும் வாயுக்களுக்கு சம அளவு வெப்பாற்றல் அளிக்கும் போது அதிக விரிவுக்கு உட்படுவது எது? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்களா 64வது கொஸ்டினுக்கு சி. அதாவது திட, திரவ, வாயு மூணையும் சம அளவு வெப்பாற்றல் அளிக்கும் போது எது அதிக விரிவுக்கு உட்படும்? திடப்பொருளா, திரவ பொருளா, வாயு பொருளா அப்படின்னு வாயு பொருள். இதற்கான ஆன்சர் சி வாயு பொருள். திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்விற்கு டேஸ் என்று பெயர். ஆன்சர் சி உறைதல். வெப்ப கடத்தல் முறையில் வெப்ப ஆற்றல் பரிமாற்றம் டேஸில் நடைபெறும். அதாவது வெப்ப கடத்தல் முறையில் வெப்ப ஆற்றல் பரிமாற்றம் டேஸில் நடைபெறும். ஆன்சர் ஏ திடப்பொருள். வெற்றி குடுவை முதன் முதலில் 1892ஆம் ஆண்டு யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Answer B sir James Dewar. அது திவார் குடுவைன்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒரு பொருளினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தினை அளவிட பயன்படுத்தப்படும் உபகரணம் எது? Answer A calorimeter. Calorie என்பது எதனுடைய அலகு? ஆன்சர் ஏ வெப்பம். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? Answer D kelvin. ஒரே நீளமுள்ள இரண்டு உருளை வடிவில் உள்ள கம்பிகளின் குறுக்கு வெட்டுப்பரப்பின் விகிதம் 2:1. இரண்டு கம்பிகளும் ஒரே மாதிரியான பொருளினால் செய்யப்பட்டிருந்தால் எந்த கம்பி வெப்பத்தை அதிகம் கடத்தும்? ஆன்சர் சி கம்பி 1. மூலக்கூறுகளின் இயக்கமின்றி வெப்பமானது ஒரு மூலக்கூறிலிருந்து அருகில் இருக்கும் மற்றொரு மூலக்கூறுக்கு வெப்பத்தை கடத்தும் முறையின் பெயர் என்ன? ஆன்சர் பி வெப்ப கடத்தல். வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீச்சு ஆகியவற்றின் மூலம் ஏற்படும் வெப்ப இழப்பை குறைக்கும் கருவி என்ன? ஆன்சர் டி வெற்றிட குடுவை. ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும் நிகழ்வுக்கு என்ன பெயர்? ஆன்சர் ஏ உருகுதல். ஒரு பொருள் வெப்பத்தை வெளியிட்டு திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்வு என்ன? ஆன்சர் பி உறைதல். ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு என்ன? ஆன்சர் சி ஆவியாதல். வாயு நிலையில் இருக்கும் ஒரு பொருள் வெப்பத்தை வெளியிட்டு திரவமாக மாறும் நிகழ்வுக்கு என்ன பெயர்? ஆன்சர் டி குளிர்தல். கார்பன் அணுவில் உள்ள இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை என்ன? Answer B 4.
சோடியத்தின் அணு எண் 11. அது டேஸ் நெருக்கமான மந்த வாயுவின் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெறுகிறது. சோடியத்தின் அணு எண் 11, அது டேஸ் நெருக்கமான மந்த வாயுவின் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெறுகிறது. இதற்கான ஆன்சர் சி, ஒரு எலக்ட்ரானை இழந்து. வேதிவினைகளில் எலக்ட்ரான்களை ஏற்று எதிர் அயனியாக மாறக்கூடிய தனிமம் எது? Answer C, fluorine. உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே தோன்றும் பிணைப்பு என்ன? ஆன்சர் ஏ, அயனி பிணைப்பு. டேஸ் சேர்மங்கள் அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலை கொண்டவை. ஆன்சர் சி, அயனி பிணைப்பு. அயனி பிணைப்பு சேர்மங்கள் அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலை கொண்டவை. சகப்பிணைப்பு டேஸ் மூலம் உருவாகிறது. ஆன்சர் பி, எலக்ட்ரான் பங்கீடு. ஆக்சிஜனேற்றிகள் டேஸ் எனவும் அழைக்கப்படுகின்றன. ஆன்சர் பி, எலக்ட்ரான் ஏற்பிகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. வெளிக்கூட்டில் 8 எலக்ட்ரான்களுடன் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள் எது? ஆன்சர் சி, மந்த வாயுக்கள். பொது வாயு மாறிலியின் மதிப்பு என்ன? இதற்கான answer D, 8.31 joule mole power -1 K power -1. ஒரு பொருள், அதாவது ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் மாற்றம் என்ன? அதாவது அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் சி, சுழி. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள் வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறும்? இதற்கான ஆன்சர் சி, ஆ மற்றும் ஆ, அதாவது எக்ஸ் அல்லது மைனஸ் எக்ஸ், ஒய் அல்லது மைனஸ் ஒய் இரண்டின் வழியாகவும் நீள் வெப்ப விரிவு அடையும். மூலக்கூறுகளின் சராசரி வெப்பநிலை என்ன? இதற்கான ஆன்சர் சி, மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றல்களுக்கிடையேயான வேறுபாடு. அனைத்து வகையான பொருள்களும் வெப்பப்படுத்தும் போது என்னவாகும்? அதாவது திட, திரவ, வாயு அனைத்து வகையான பொருள்களும் வெப்பப்படுத்தும் போது என்னவாகும்? ஆன்சர் பி, விரிவடையும்.